ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 900, நேற்று ரிசல்ட் 400. இந்த 00 பார்த்திங்கன்னா அப்படியே வந்துடுச்சு. அதனால் நாம் எதிர்பார்த்த ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கல. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா 00 வந்திருக்கு. 2ஆம் தேதி இந்த நம்பர் வரும்னு நினைக்கிறேன். 2/1/24 அன்னைக்கு இந்த நம்பருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் விட்டுட்டு வேறு நம்பர் எடுத்திருக்கேன். அது என்ன கெஸிங் பார்க்கலாம் வாங்க. Mr. Thozha our channel. Date பார்த்திங்கன்னா 2/1/24. ஸ்ரீசக்தி 396. A board 2 9. B board 8 6. C board 9 8 2. All board 8 2 9. கண்டிப்பாக அதில் 2 நம்பர் வரும். ட்ராவில் இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா 96 96. கண்டிப்பாக ட்ராவில் இருக்க நம்பர் ஒரு நம்பராவது வரும். 2 digit AB 26 28 96 98. BC 62 68 69 82 88 89. AC 22 28 29 92 98 99. ABC 262 68 69 282 88 89. 962 68 69. 982 88 89. 938 39.
4 டிஜிட் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை 2ஆம் தேதி இந்த நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணவங்க அந்த நம்பர் பார்த்து ப்ளே பண்ணுங்கள். ஏ போர்டு 16, B board 26, C board 18. நாளை LG சேனலில் செகண்ட் வீடியோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் தரேன். வெயிட் பண்ணி பாருங்கள். ஸ்கிரீன்ஷாட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.